அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உள்ளத்தில் ஈவு இரக்கம் ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நாளை பத்தொன்பதாம் தேதி பெரியார் உணர்வாளர்களால் நடத்தக்கூடிய மாபெரும் பேரணி கண்டெம்ட் ஆஃப் இஸ்ரேல் அமெரிக்காவை கண்டித்து பாலஸ்தீனத்தில் காசாவில் அப்பாவி குழந்தைகளையும் முதியவர்களையும் பெரியவர்களையும் வழிபாட்டு தலங்களையும் கொன்று குவிக்கக்கூடிய அயோக்கிய இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மானையும் முயலையும் வேட்டையாடி உன்றுவிட்டு நான் வீரன் என்று சொல்லிக் கொள்வோம் தான் இந்த இஸ்ரேல். நீ சிங்கமா? நீ நீ வீரனா? நீ சிறுத்தையோடும் புலியோடும் சண்டை போட்டு நீ வெற்றி பெற்றால் நீ சிங்கம்னு சொல்லலாம். நீ செஞ்ச வேலையெல்லாம் அசிங்கம். அப்ப நீ மா அப்பாவிகளையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் வேட்டையாடி விட்டு இந்த இஸ்ரேல்காரன் என்ன சொல்றான்? நான் சிங்கம், நான் ஜெயிச்சிட்டேன், நான் அடிச்சிட்டேன். அவனுக்கு தடுப்பானை இல்ல, தடுக்க முடியல. உன்ன மாதிரி அயன்டோம் மாதிரி இந்த மாதிரி நிறைய தடுப்பானைகள் வச்சிருந்தா அவங்க தடுத்துருவாங்க. நீ இது போன்ற அப்பாவிகளை கொன்றுவிட்டு வீரன் என்று சொல்லக்கூடியவன் நீ சிங்கம் கிடையாது, நீ அசிங்கம். நீ இராணுவத்தோடு மோதி சிங்கி சிறுத்தைகளோடும் புலிகளோடும் மோதிக்கொண்டு நீ வெற்றி பெற்றால் நீ சிங்கம்னு சொல்லிக்கலாம். ஆக இதுல எல்லாருமே கலந்துக்கணும். எதுக்காக இந்த பேரணி? இராணுவம் டு இராணுவம் மோதுனா இந்த பேரணி கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் இருக்காது. கிட்டத்தட்ட எழுநூறு நாட்களை கடந்த இரண்டரை வருடங்களாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது போர்னு சொல்லக்கூடாது. போர்னா இராணுவம் டு இராணுவம் மோதணும். இப்ப இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும் காசா இராணுவத்திற்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் சண்டை நடந்துச்சு அப்படின்னா யாருமே இந்த ஆர்ப்பாட்டம் பேரணிலாம் நடத்த மாட்டாங்க. இன்றை நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் அட்டாக் பண்றது பூராமே அப்பாவிகள் மீது, பச்சிளம் குழந்தைகள் மீது, பசியின் மீது அட்டாக் பண்றாங்க. அவங்கள சுத்தி வளைச்சு சாப்பாடு கொண்டு வர முடியாம பசியால் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள், முதியவர்கள், சிசுவிலேயே கருவிலேயே குழந்தைகள் எல்லாம், ஏன்னா சாப்பாடு இருந்தா தானே வளரும், இறந்து போகிறது. இப்படியான ஒரு கொடுமையை கண்டித்து தான் பெரியார் உணர்வாளர்கள் இந்த மாபெரும் பேரணியை சென்னையில் வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் உணர்வு வர வேண்டும். அனைவரும் இந்த சென்னை பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு அழைப்பு வீடியோவாகத்தான் இதை நாம் பதிவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை சென்னையை நீங்கள் ஸ்தம்பிக்க வைக்க வேண்டும். அநியாயக்கார ஆட்சியாளருக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்துச் சொல்வதுதான் சிறந்த ஜிஹாத் என்று இஸ்லாம் சொல்கிறது. அந்த அடிப்படையிலே சத்தியத்தை இந்த அநியாயக்காரர்களுக்கு முன்னால் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம போய் கலந்துக்கிறதுனால போர் நிக்கவா போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய குரல் அங்கே ஒலிக்க வேண்டும். உங்களுக்கு நன்மை வேண்டுமா இல்லையா? நானும் இந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டேன், இந்த பேரணியில கலந்துக்கிட்டேன், இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டேன், நானும் இந்த அநீதிக்கு எதிரான ஒரு குரலை கொடுத்தேன், ஒரு துரும்பையாவது நகர்த்தி வைத்தேன் என்று நாம் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றால் நாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அழைப்பு வீடியோவினுடைய நோக்கம். அனைவரும் இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்வோம். நன்றி.